எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கேளீர் அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா உறவினர்னு அர்த்தம். ஆனால் நம்ம பாருங்க, மக்களே, உறவுகளே அப்படிலாம் சொல்கிறோமே தவிர அந்த கேளீர்ன்ற வார்த்தையை புழக்கத்தில் இல்லாமல் விட்டோம் இல்லையா? இந்த மாதிரி புழக்கத்தில் இல்லாத வார்த்தைகள் ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம புழக்கத்தில் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்ச நம்ம புழக்கத்தில் இருக்கிற ஒரு சில வார்த்தைகளெல்லாம் இனிமேல் நம்ம நம்ம சேனலில் கொண்டு வரலான்னு பார்க்குறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அதை பயன்படுத்த பாருங்கள். அன்றாட வ- வழக்கத்தில் நம்ம கொண்டு வந்தோம்னா அந்த நம்மளுடைய தமிழ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, எந்த அளவுக்கு சிறப்பான தமிழ், எந்த அளவுக்கு பொருள் பொதிந்த வார்த்தைகளை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் கேளீர் அப்படின்னா உறவினர். இனிமேல் நம்ம வீடியோ ஆரம்பிக்கும் போது வணக்கம் கேளீர் அப்படி தான் நான் சொல்ல போகிறேன். தமிழ் ரசிக்கலாம் வாங்க. யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ அந்த நேரத்திலெல்லாம் அந்த இடத்திலெல்லாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கேளீர் அப்படின்ற தமிழ் சொல்லுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு உயிர் கொடுக்கலாமா? தமிழை ரசிக்கலாமா?